ஆ என்ன கதை பொக்க? ஆ என்ன செய்டா? நாளாக யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று போட்டு கண்டுபடல், என்ன கேஸுன்னு பார்க்கத்தான் நான் வந்தேன். ஓடா, எதிர்பார்க்காத நேரத்தில் நினச்சி கூட பார்க்க இல்லாத மனசை உடச்சி கொண்டு போகிற ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு நடந்துடா. அதை சுற்றி தான் கொஞ்சம் வீடியோ போடாமல் இருந்தேன். எங்களோட உண்மை எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போய்த்துட்டாடா. அவள் எங்களுக்கு தின்ன தந்தது, எங்களுக்கு ஸ்கூல் கூட்டிக்க போனது, எங்களுக்கு படிப்பிச்சது, எங்களுக்கு உடுப்பு வாங்கி தந்தது எல்லாம் ஒன்றொண்டா நினைவு வந்து கொண்டே ஈக்குதுடா. அதை சுற்றி அந்த சம்பவத்துலேயும் எனக்கு வெளியே வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்து, அதனால தான் நான் வீடியோ போடாமல் இருந்தேன் மச்சான். அதுதான் அதுதான் எனக்கும் கேள்விப்பட்டேன் மச்சான். இந்த உலகத்தில் வாழ எல்லா உயிரினமும் ஒரு நாளைக்கு மரணம் என்று செல்லுறதை ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். வாழ்நாள் முழுக்க இனி லைஃப் டைம் இந்த மரணம் என்று செல்லுறதை எங்களுக்கு வராதுன்னு சொல்லி ஆட்டம் போடுற மனுஷரும் இந்த உலகத்தில் ஈக்குது. எங்களுக்கும் அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கிட்ட எல்லாரும் ஒரு கட்டத்தில் அது ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். சிலவங்க அஞ்சு வயசில் போகிறாங்க, சிலவங்க பதினஞ்சு வயசில் போகிறாங்க, சிலவங்க நூறு வயசு காட்டி வாழ்ந்துட்டு போகிறாங்க. நீ ஒவ்வொரு கட்டமாக நீ மரணம் வந்து செல்லத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. நீ ஒரு உம்மா நிற்க காட்டி தள்ளி சம்பாதிக்கலே மச்சான், மனுஷரை தானே சம்பாதிச்ச. எங்களோட உண்மை என்னக்கிட்ட எதிர்பார்த்த மாதிரியே நானும் சமூகத்தில் ஒரு நல்ல மனுஷனா இல்லாதவங்களுக்கு எங்களுக்கு ஏழுமான மாதிரிக்கு உதவி செஞ்சு கொண்டு நல்லவனாக வாழ்வதை தாண்டா எங்களோட உண்மைக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை. ஏடா இது ஃபுல் வித்தியாசமாகியடா, நீ முடியெல்லாம் வெட்டி ஃபுல்லாக மொட்டை அடிச்சு என்ன கேஸ் மொட்டை அடிச்சுக்கேதா? ஒவ்வொரு மனுஷரும் லைஃப் டாக்கட்டா இதை நான் அச்சீவ் பண்ணியே தீரோணும், நான் மௌத்தா முந்தி இதை அச்சீவ் பண்ணியே தீரோணும்னு சொல்லி நினச்சிக்கோ நிற்கியதுண்டு. அந்த சான்ஸ் எனக்கும் கிடைச்சடா. புனிதமான பூமி மக்கா, புனிதமான பூமி மதீனா, அதுக்கு காலடி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிடா. கௌபத்துல்லாவை லைவாக பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிடா. நபியாங்களுக்கு சலான் செல்லத்துக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிடா. அதான்டா சரி மச்சான், ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் துவா செய்யோம் கட்டாயம். அது சரி, நீ என்கிட்ட அப்செட் ஆகி கொண்டு நிற்கிற? நான் அப்செட் ஆகி நிற்கிற மச்சான், நீ நான் செய்த எல்லா வேலைக்கும் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கொள்ளையிலா? அவன் கிண்டலும் கேலியும் எனக்கு நோண்டி நையாண்டி அந்த மாதிரி எல்லாமே போட்டு போட்டிக்கியாதா, எனக்கு வெறுத்து கொண்டு நிற்க எந்த செய்தேன்னு சொல்லி நான் யோசி. நீ இதை நல்லா கேட்டுக்கோ. பெரிய மில்லியன் கணக்கு யூடியூப் சேனல் ஈக்கி ஒத்தன் சின்ன யூடியூப் சேனலை பார்த்து ஒரு நாளும் கிண்டல் பண்ணுங்கல்ல. அப்போ நல்ல காரும் டீக்கி ஒத்தன் சின்ன காரும் டீக்கியவனை பார்த்து ஒரு நாளும் கிண்டல் பண்ணுங்கல்ல. நல்ல பர்சனான ஊடு கட்டினொத்தன் நோமலாக ஊடு கட்டினொத்தனை பார்த்து ஒரு நாளும் கிண்டல் பண்ணுங்கல்ல. அப்போ இது யாரு கிண்டலும் கேலியும் பண்ணுங்க மச்சான். ஒன்றுமே இல்லாத, ஒன்றுமே செஞ்சு கொள்ளே இல்லாத, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணாத, அடுத்தவன்ட உருபலாய தேடி தேடி அடுத்தவன் எங்கடா பணியை போடுன்னு சொல்லி பார்த்து பார்த்து முன்னேறுவனையும் இவன் அளவுக்கே கிண்டலும் கேலியும் பண்ணி பண்ணி அவனையும் இவன்ட நிலைமைக்கே கொண்டு வர போகிறவன்கள் தான் இந்த மாதிரி முன்னேறுவன்களும் சமூகத்துக்கு எந்த சரி செய்தவன்களையும் பார்த்து பார்த்து கிண்டலும் கேலியும் பண்ணி பண்ணி நீ செய்த வேலையில் ஒரு நாளும் நூற்றுக்கு நூறுமே உனக்கு சப்போர்ட் பண்ணுமென்னு சொல்லி ஒரு நாளும் நீ எதிர்பார்க்காதே. நூற்றுக்கு தென்னூறு உனக்கு சப்போர்ட் பண்ணாலும் நூற்றுக்கு பத்து உனக்கு எதிராக தான் நீப்பாங்க.
நூற்றுக்கு பத்து உனக்கு எதிராக நிற்கேன்னு சொல்லி அந்த நூற்றுக்கு பத்து வீதத்துக்கு தேவையான மாதிரி நீ செய்ய போகாதே. அப்படி நீ நூற்றுக்கு பத்துக்கு தேவையான மாதிரி மாறப்போனால் அந்த நூற்றுக்கு தொண்ணூறும் உனக்கு இல்லா போகும். விளங்கினா? அதனால் நீ செய்த வேலையே பயப்படாமல் செய். அந்த நூற்றுக்கு பத்து செல்கிறத கணக்கே எடுக்காது.
நீ சொன்னது சரியா சரி, சரியா சரி மச்சான், நல்ல மோட்டிவேஷன் உண்டு. நான் வாரேன்.
இவ்வளோ நேரம் உனக்கு சொன்னது நீ செய்த வேலையை பொறுத்து தான் உனக்கு பொருந்து. நீ இப்போ செய்தது வந்து சமூகத்தை ஏமாற்றி கொண்டு மனசி போட்டுக்கொண்டு அப்படி இப்படி சொல்லி கெட்ட வேலை செய்தண்டா மனுஷன் எப்படியும் உனக்கு கிண்டலும் கேலியும் பண்ணத்தான் செய்வாங்க. சரியா? அது வேற கதை. நீ சமூகத்துக்கு மனசி போடாமல் சமூகத்தை ஏமாற்றாமல் நேர்மையாக என்ன சரி வேலைன்னு செய்தா தான் இப்போ நான் சொன்னது உனக்கு பொருந்து. விளங்கினா?
நீ சொன்ன அட்வைஸ் எல்லாம் எனக்கு நூற்றுக்கு நூறு மெச்சாகி பொருந்து மச்சான். ஏன்னா நான் செய்த நல்ல வேலை.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.